அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட office assistant, மசால்ச்சி, watchman, gardener, swiper இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேல்ரி வந்து ஃபஸ்ட்டு மந்த் சேல்ரி எவ்வளோ கொடுப்பாங்க, இயர்லி வைஸ் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் எவ்வளோ கொடுப்பாங்க, ப்ரொமோஷன்ஸ் வந்து என்ன மாதிரி இருக்கும், எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை வந்து ப்ரொமோஷன் இருக்கும் அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் 2024 பேட்சாக இருக்கட்டும், 2025 பேட்சாக இருக்கட்டும், என்னென்ன போஸ்டிங்க்கு எவ்வளோ எவ்வளோ சேல்ரி கொடுப்பாங்க அப்படின்றத தான் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் 2024, 2025 நான் ரெண்டுத்துக்குமே சொல்கிறேன். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்தளவில் நீங்கள் ஃபஸ்ட்டு மந்த்து போகிறீங்க அப்படின்னா அந்த வேலையில் நம்ம நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்போது 19,500 அந்த மாதிரி தான் வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய அகவிலைப்படி, பஞ்சப்படி எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நியர்லி உங்களுக்கு இது குரூப் 4ஆக இருந்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு மந்தே உங்களுக்கு 25,000 கிட்ட சேலரி வரும். இதே மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்படிங்கும்போது அதுலேருந்து ஒரு 3,000 அந்த மாதிரி வந்து கம்மியாக வரும். ஒரு 22,000லேருந்து 22,500க்குள்ளே ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோட சேலரியாக வந்து இருக்கலாம். ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு சேலரியாக இருக்கும் ஃபஸ்ட்டு மந்த்து. இயர்லி வைஸ் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்கும். இன்க்ரிமெண்ட் எவ்வளோ இருக்குன்னா 1500லேருந்து ஒரு 2000ஸ்குள்ளே இயர்லி வைஸ் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்கும். ப்ரொமோஷனை பொறுத்தளவில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, சீனியர் அசிஸ்டண்ட்டு அந்த மாதிரி 2 வருஷம் எப்பப்போ புதுசாக ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட வேக்கன்சி எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து வந்து உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ப்ரமோஷன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதுக்கு தக்கன வந்து உங்களுக்கு சேலரியும் இன்க்ரீஸ் ஆகும். மசால்ச்சியை பொறுத்தளவில் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி மசால்ச்சி, வாட்ச்மேன், கார்டனர், ஸ்வைப்பர் இவங்க எல்லாருக்குமே எவ்வளோ சேலரி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த 2021ஆம் ஆண்டு ஜாயின் பண்ணவங்க அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ சேலரி கொடுத்தாங்க மசால்ச்சிக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு மந்த்து சேலரியாக அவங்களுக்கு 20,000 ரூபாய் வந்து கொடுத்தாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மசால்ச்சி, வாட்ச்மேன், கார்டனர் இவங்க எல்லாத்துக்கும் ஒரு 20,000 அந்த மாதிரி வரும். ஸோ வாட்ச்மேனுக்கு கூட ஒரு 2,000 வந்து கம்மியாக 18,000, ஸ்வைப்பரும் அந்த மாதிரி ஸ்வைப்பர் அவங்களுக்குலாம் 15,000, 16,000 இந்த மாதிரியான இது வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதாவது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற, அதாவது ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜட்ஜோட வீட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, இரண்டுக்கும் வந்து சேல்ரி டிஃப்ரெண்ட் ஆகுமா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் ஆகாது. நீங்கள் வந்து ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணாலும் சரி, நீங்கள் ஜட்ஜோட வீட்டில் ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வரக்கூடிய சேல்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய சேலரியாக தான் வந்து இருக்கும். ஸோ பர்சனலாக உங்களுக்கு வந்து சேலரி வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ கவர்மெண்ட்டில் எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்களோ அதுதான் வந்து கவர்மெண்ட் தான் வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க ஜட்ஜோட வீட்டில் அந்த மாதிரி தான் கொடுக்க மாட்டாங்க. லீவு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். அதாவது ஜட்ஜோட வீட்டில் வேலை செய்யும்போது வந்து நீங்கள் வெளியூர்லேருந்து சென்னையில் தங்கி வேலை செய்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது மாவட்டத்தில் உள்ளவங்க சென்னையில் வந்து தங்கி வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மந்த்லி 4 டேஸ் அந்த மாதிரி லீவு கொடுப்பாங்க. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணும்போது எப்பப்பெல்லாம் லீவோ அப்பப்போ லீவு அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலரியை பொறுத்தளவில் இருக்கும். சேலரி பற்றி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அதனால் சொல்கிறேன். ஸோ இன்க்ரிமெண்ட்டு இந்த மசாஜ் வாட்ச்மேன் அவங்களுக்கெல்லாம் வந்து எவ்வளோ இன்க்ரிமெண்ட் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு 1500க்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இயர்லி வைஸ் வந்து இன்க்ரிமெண்ட் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ப்ரொமோஷனை பொறுத்தளவில் நீங்கள் மசாஜியாக போய் ஜாயின் பண்ணுறீங்க, மசாஜியோ வாட்ச்மேனோ போய் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட இது எடுக்கும்போது, ஆள் சேர்ப்பு எடுக்கும்போது நீங்கள் மசாஜிலேருந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக வந்து மாறலாம். இல்லை வந்து நீங்கள் ஜட்ஜோட வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்க நேராக ஹைகோர்ட்டுக்கு மசாஜியாக மாற்றுவாங்க. ஸோ அது ஹைகோர்ட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் office assistant, junior assistant, senior assistant அந்த மாதிரி வந்து போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்து பேசிக் படிக்காமல் கொஞ்சம் டிகிரி லெவலில் படிச்சிருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ஸ் எழுதி அவங்க கொடுக்குற ப்ரொமோஷன்ஸ் வந்து வேறு. இதே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வெறும் வாட்ச்மேனாக போய் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நான் ப்ரொமோஷன் ஆகணும் அப்படின்னா நீங்கள் டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ஸ் எழுதி கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோஷன்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் வந்து எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் வந்து இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ப்ரொமோஷன் ஆகட்டும், சேலரி ஆகட்டும் இன்க்ரிமெண்ட் ஆகும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட இதுலேயே இருக்குது. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2025 ரூம் பாய், ஸ்வைப்பர் இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இந்த ஒரு 18,000த்துலேருந்து ஒரு 22,000 அந்த ரேஞ்சில் தான் வந்து வரும். ஸோ 15க்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலரி குறைக்காது. ஸோ கவர்மெண்ட் சேலரி அப்படின்றதுனால உங்களுக்கு பேசிக்காக ஒரு 16, 17 அந்த மாதிரி தான் வந்து சேலரி வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த சேலரியை பற்றி நீங்கள் வந்து கவலையப்பட வேண்டாம். உங்களுக்கு ஹை சேலரி கிடைக்கும். அதே மாதிரி தீபாவளி போனஸ், பொங்கல் போனஸ், இது எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து எல்லா இதுவுமே வந்து சலுகைகளும் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அந்த இதில் வந்து கிடைக்கும். ஸோ மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.